வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Diwakar அந்த ஸ்கூலுக்கு வந்த உடனே மொத்த பேர் ஆர்ப்பரிக்கிறாங்க. இவரை மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களை நினைக்க சொல்றீங்களா?
என்ன நடக்குது? என்ன நடக்குதுங்க? எங்க போகுது? எங்க போகுது? என் நாடு எங்க போகுது?
ஆட்டோகிராஃப் போடுங்கன்னு இவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த சிவாஜி படத்துல ரஜினி போடுவார்ல அந்த மாதிரி போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காரு. எனக்கு இந்த சினாரியோ என்னன்னு யோசிக்கிறது. கைஸ், Diwakar இந்த bigg boss வீட்டு விட்டு வந்ததுக்கு அப்புறம் பெரிய ஆளாவார்னு தெரியும். ஆனா இவ்வளோ பெரிய ஆளாவார்னு எதிர்பார்க்கலங்க. பல இடத்துல சீஃப் கெஸ்டா போறாரு. அதுவும் இப்போ ஒரு இடத்துக்கு சீஃப் கெஸ்டா போயிருக்காரு. அதை நீங்க கேட்கும் போதே பல பேருக்கு வெறியாகும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து சப்போர்ட் பண்றதுக்கும் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அதை பார்க்கும்போது கொஞ்சம் வெறுப்பா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா Diwakarஐ ஒரு ஸ்கூல்ல சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அவர் அங்க போனது மட்டும் இல்லாம அவர் அங்க போனோடனே ஸ்கூல் பசங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஆதரவை அள்ளி தெளிக்கிறாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பாசிட்டிவான விஷயமா Diwakarும் எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்காரு சோஷியல் மீடியால. அவரை சப்போர்ட் பண்ற சில பேரும் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அதை ஓவராலாக பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா, இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு தப்பு அப்படின்றது கொஞ்சம் கூட உணராம அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் அந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஸோ அதை எனக்கு பார்க்கும்போது ச்சே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றது இல்லையாடா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Diwakar அவரு bigg boss விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அவருக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்களே, ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கூடவே இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவருக்கு ஒரு ரெக்வஸ்ட்டும் வைக்கணும். ரெக்வஸ்ட்னு இல்லை, ஒரு எப்படி சொல்றது, அது சோசியல் மீடியா நிறைய பேர் வந்து இதை சொல்லிட்டாங்க ஆல்ரெடி அவர்கிட்ட. ஸோ இதுக்கப்புறமாவது அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இது ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே எனக்கு Diwakarோட அந்த கிளிப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அவரை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு அந்த வீடியோ வந்து நான் பார்த்ததுக்கப்புறம் அவ்வளோ ஒரு இரிடேட்டிங்காக இருந்தது. என்னடா இது இந்த அளவுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த வீடியோ நீங்களே பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். சீரியஸ்லி இவ்வளோ மோசமாக வந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நானும் எதிர்பார்க்கலங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னாக தான் எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் இது ஃபன்னான ஒரு வீடியோ கிடையாது. ஏன்னா இது ஃபன்னை ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. இந்த இடத்துல நிறைய பேருக்கு எப்படின்னா இந்த சினிமாவில் நடிச்சிட்டாலோ இல்லை வந்து டெலிவிஷனில் வந்துட்டாலோ ஸோ அவங்க வந்து பெரிய ஆள், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலி அப்படின்ற மாதிரி குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் இந்த ஸ்கூல் காலேஜஸ் நடத்துறாங்கல்ல அவங்களுக்கு அதிகப்படியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அதாவது அவங்க அது ஒரு இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கும். இன்ஜினியரிங் படித்து பெரிய ஆளான ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் கெஸ்ட்டாக கூட மாட்டாங்க. இந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வெப்சீரிஸ் நடிச்சிட்டாலோ இல்லை இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்றது கொஞ்சம் அரைக்குறை ஆடையோட ஒரு பொண்ணு வீடியோ போட்டு ட்ரெண்ட் ஆகிட்டாலோ ஸோ அந்த பொண்ணை கூப்பிட்டு கெஸ்ட்டாக கூப்பிடுறது ஆல்ரெடி இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பயங்கரமாக வைரல் ஆச்சு. அது ஒரு குறிப்பிட்ட பொண்ணு, அந்த பொண்ணு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி சில பேரை வந்து இன்ஸ்டாகிராமில் இந்த யூடியூப்ல வைரல் ஆகிறவங்களை கூப்பிட்டு இப்போ வந்து கெஸ்ட்டாக அதிகமாக கூப்பிடுறத பார்க்க முடியுது. அதுலேயும் ஸ்கூல் காலேஜஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது ஒரு எஜுகேஷனே சொல்லிக் கொடுக்குற ஒரு இடத்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சருக்கு என்ன வேலை, ஒரு யூடியூபருக்கு என்ன வேலை? சரி, அந்த யூடியூபரை கூப்பிடுறீங்க, அந்த யூடியூபரோட கண்டென்ட் என்ன, அவங்க என்ன வந்து எஜுகேட் பண்றாங்க மக்களுக்கு, ஸோ அதை பார்த்து கூட கூப்பிடலாம். ஆனால் இவங்க கூப்பிடுற ஆள் எப்படின்னா அந்த வைரல் ஆயிருப்பாங்களே, ஸோ அந்த வைரலான ஆட்களை மட்டுமே கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இருங்க, அந்த Diwakar video பார்த்துடலாம் முதல்ல.
இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா திவாகர் அந்த ஸ்கூலுக்கு வந்த உடனே மொத்த பேர் ஆர்ப்பரிக்கிறாங்க. நடிப்பு அரக்கன் அப்படின்னு இவர் சொன்னோடனே அங்க இருக்க ஸ்கூல் பசங்க எல்லாமே நடிப்பு அரக்கன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது அந்த ஸ்கூல்ல இவரை நிறைய பேர் இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும்னு சொல்ல வரீங்களா? இவரை மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களை நினைக்க சொல்றீங்களா? எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல. அவங்க பாருங்களேன், சீரியஸ்லி இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் பண்றது நல்லதா? அவர் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்தாரு? பயபுல கடைசி கட்டத்துல ஒரு பொண்ணை தோர்த்தி தோர்த்தி டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அதெல்லாம் தப்பாவே அப்ப தெரியல, எல்லாமே ஃபன்னாவே கடந்து போயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. நாளைக்கு இதுல இருந்து ஒரு 4 பேர் வந்து திவாகர் மாதிரியே நம்மளும் வந்து ஒரு பெரிய ஆள் ஆகணும், அவரை வந்து ரோல் மாடலா எடுத்துக்கணும், ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிடுற அளவுக்கு திவாகர் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நம்மளும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆளாகி ஸ்கூலுக்கு வந்து சீஃப் கெஸ்டா வரணும். ஸோ அது வரதுக்காக திவாகர் மாதிரியே நம்மளும் பைத்தியக்காரத்தனமா வீடியோ போடுவோம், பைத்தியக்காரத்தனமா கண்டென்ட் பண்ணுவோம். கடைசியில் அது மூலியமா பிக் பாஸ்ன்ற ஒரு விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சுயலாபத்துக்காக இந்த மாதிரி ஆட்களை வந்து பிக் பாஸ்ன்ற ஒரு ஷோ கூடுவாங்க. அது மூலியமா நம்ம இன்னும் தமிழ்நாடு ஃபுல்லாக பிரபலமாகவும், பிரபலமாகி இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல் காலேஜாக போயிட்டு நான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி காமிச்சுப்போம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பசங்க வந்து இவர்கிட்ட இருந்து கற்றுக்கணும் இல்லையா? அதுதான் சொல்ல வரீங்க. இந்த மாதிரி நீங்களும் கண்டென்ட் பண்ணுங்க அப்படின்னு எஜுகேட் பண்ணுறீங்க. ஆல்ரெடி இந்த விஜய் டிவியும் விஜய் சேதுபதி இவங்க பண்ண தப்புனால தான் ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்து போச்சு. அது என்னன்னா நான் ஸ்டார்டிங்கே சொல்லியிருந்தேன், இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கறது வந்து தப்பு கிடையாது. ஆனால் இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்மில் என்ன மாதிரி, அதாவது யூடியூபர்ஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் இருக்காங்களா, இவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க தப்பு கிடையாது. அவங்க என்ன கண்டென்ட் பண்ணுறாங்க, அந்த கண்டென்ட் வந்து ஓரளவுக்கு வந்து முகம் சுளிக்காத மாதிரியும் ஓரளவுக்கு மற்றவங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாகவும் மற்றவங்களை எஜுகேட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு கண்டென்ட் இருந்தா ஓகே. இல்ல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ பிக் பாஸ்ன்ற மாதிரி ஷோக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேலண்ட் ஒன்று இருக்கும்ல, ஒரு டான்ஸோ ஒரு சிங்கிங்கோ ஏதோ ஒரு டேலண்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து எப்பவுமே எடுத்து போடுவாங்க. பட் இப்போ வர வர என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி ஆட்களை வந்து பொறுக்கி போட்டு, அதாவது எப்படி சொல்லணும்னா ட்ரெண்டிங்ல இருக்கவங்க அவங்க என்ன வேணா பண்ணிருக்கட்டும், ட்ரெண்டாக இருக்கணும், ட்ரெண்டானவங்களை உள்ள எடுத்து போட்டால் ஷோவும் ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னு நினைச்சு இந்த சீசன் பண்ணாங்க. பிக் பாஸ்க்கு வந்து திவாகர் வரும்போதே சொல்லியிருந்தேன், இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க பிக் பாஸை என்னால் தான் ஓடிச்சுன்னு திவாகர் சொல்லுவார்னு. அதே மாதிரியே வெளியே வந்ததுக்கு அப்புறம் சொல்லிட்டு தான் இருந்தார். அதை நம்மளும் பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ அது தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு ஒவ்வொரு மூல முடுக்குலையும் பார்த்தீங்கன்னா இவர் தான் திவாகர், பிக் பாஸ் திவாகர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம அந்த பிரபலத்தை யூஸ் பண்ணி ஓகே இதை வந்து என்ன பண்றாங்க, ஒரு ஸ்கூலும் காலேஜுக்கும் என்ன பண்றாங்க, ஈவெண்ட்டுக்கு வந்து அவங்கள கூப்பிடுறாங்க. ஸோ இவங்களை கூப்பிட்டா இப்போ திவாகர் வந்தா எப்படி இருக்கும், ஓகே நிறைய பேருக்கு தெரியும் இப்படி ஒரு ஈவெண்ட் நடக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும், ஸ்கூல் பிரபலமாகும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அது வந்து தப்புங்க.
அது வந்து ஸ்கூல் பிரபலமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த ஸ்கூலில் படித்தவங்களோ இல்லை அந்த எப்படி சொல்றது ஒரு எஜுகேஷன் சார்ந்து ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அது மூலியமா பெரிய ஆளாக இருப்பாங்களே, அவங்கள கூப்பிட்டாதான் ஓகே நம்மளும் நாளைக்கு படித்தா இந்த மாதிரி ஆக முடியும் அப்படின்னு யோசிக்க தோணும். இப்போ திவாகர் மாதிரி நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அப்போ நம்மளும் வந்து இன்ஸ்டாகிராமில் இவ்வளோ கேவலமாக நடித்தா திவாகர் மாதிரி ஆக முடியும் அப்படின்னு தானே எல்லாம் யோசிப்பாங்க. எனக்கு இது என்ன யோசிக்குன்னு தெரியல. விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தப்பு பண்ணாங்க, அதுக்கான பலன்களை அவங்களே அனுபவிச்சிட்டாங்க இந்த சீசனில். ஏன்னா எடுத்து போட்டதுனால அதோட விளைவுகள் அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, எவ்வளோ மட்டமாக இந்த சீசன் போச்சு அப்படின்றது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா ஒரு சில விஷயத்தை பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் இதெல்லாம். ஸோ இப்போ இந்த காலேஜஸ்க்கு இந்த ஸ்கூல்ஸ்க்கு இந்த மாதிரி கூப்பிட்றதெல்லாம் பார்க்கும், அதுவும் ஸ்கூலுக்கு கூப்பிட்றத பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தப்பாக தெரியுது. இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல அன்பில் மகேஷ், ஸோ அவருக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாகவும் வச்சுக்கலாம், இந்த மாதிரி வந்து ஆட்களை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றது வந்து ஸ்டாப் பண்ணணும். இது வந்து கவர்மெண்ட் தான் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்காமல் ஒன்றும் நடக்காது. நீங்கள் கூப்பிட்ற ஆள் வந்து எப்பேர் எந்த மாதிரியான ஆட்கள், நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டை பர்மிஷன் வாங்கி கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. பட் உங்களுக்கு தெரியணும்ல யாரை கூப்பிடுறோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஆல்ரெடி சினிமாவில் நடிச்சிட்டாலே ஒரு படம் வந்து ஹிட்டு கொடுத்துட்டாலே அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிமேதாவிகளாக நடிச்சுக்கிறது. அந்த ஸ்டேஜில் போயிட்டு ஆடியோ லான்ச்சில் மைக்கை பிடிச்சி பேசும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், அட்வைஸ் மலையாக பொழிஞ்சு தள்ளுறது. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா டே என்னடா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது படம் நடிக்கிறீங்க, ஒரு ஹீரோ ஆகுறீங்க, ஹிட் ஆகுறீங்க, எல்லாம் ஓகே. ஆனால் எப்படி சொல்கிறது, நீங்கள் உங்கள் ப்ரொஃபஷனில் ஒரு நல்ல இடத்துல இருக்கீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அப்படி தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு இந்த ரசிகர்ன்ற பேரில் அவங்கள வந்து கடவுள் ஸ்தானத்தில் வைக்கிறது, அவங்கள அப்படியே ஆணு பார்க்கறது, இதெல்லாம் வந்து நிப்பாட்டணும். இது நிற்காத வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க நடிகர்கள் ஒரு ஓகே, ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து பெரிய ஆள், இவங்க தான் எல்லாத்துக்கும் தகுதியான ஆட்கள் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. அப்போ படித்து உண்மையிலே நாலேஜபிளாக இருந்து ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டு ஒரு விஷயத்துக்கு வராங்க, ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்கல்ல, அவங்களாம் யாரு? அவங்களுக்கெல்லாம் மூளை இல்லையா? அதாவது நீங்க பிரபலமா இருக்கவங்களுக்கு மட்டும்தான் மூளை இருக்கு, அவங்க தான் அதிமேதாவிகள் அப்படின்ற மாதிரி நினைச்சிக்கிட்டு இருந்தா ஒண்ணுமே வேலைக்காகாது. ஆல்ரெடி நம்ம ஊர் இப்போ அப்படிதான் இருக்கு. அதாவது ஒரு மாதிரி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேனு, நான் அவருக்கு ஃபேன், இவருக்கு ஃபேன் அப்படின்ற மாதிரி ஒரு ரசிக கூட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு கிட்டத்தட்ட அப்படிதான் மாறி இருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல பர்டிகுலர் ஆக்டர் இவங்க அவங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வரல. ஓவராலே அந்த சினிமா அந்த மோகம் இருக்குல்ல, இந்த சினிமா நடிக்கிறவங்கலாம் பெரிய ஆள், சினிமாவில் இருக்க ஆக்டர் ஆக்ட்ரஸ் இவங்கெல்லாம் பெரிய ஆட்கள் அப்படின்ற மாதிரில அவங்க அவங்க ப்ரொஃபஷனில் அவங்க நடிச்சுக்கிறாங்க. அது வந்து அது மூலியமாக பார்த்தீங்கன்னா பிரபலமாக வராங்க, அவ்வளோதான். அப்படி தான் பார்க்கணும். அந்த தேட்டரை விட்டு வெளியே வந்துட்டா அவங்க அவங்க அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க நார்மல் பீப்புளை தான் அவங்கள ரியாக்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு ஏய் அவங்க நார்மல் பீப்புள்ஸ் கிடையாது, அவங்க மனுஷன் கிடையாது, அவங்களுக்கு மட்டும் 4 காலு 4 கை இருக்குது, அவங்க நார்மல் பீப்புள்ஸ் கிடையாது. கைஸ் புரிஞ்சுக்கோங்க.
அந்த டைலாக்லாம் எனக்கு வரும்போது அவ்வளோ இரிட்டேட் ஆச்சு. நிறைய பேருக்கு இரிட்டேட் ஆயிருக்கும். கிட்டத்தட்ட இப்போ சினாரியோஸ்லாம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட்டு இந்த செலிபிரிட்டிஸ்க்கு, சினிமா ஆக்டர்ஸு, ஆக்ட்ரஸஸ்க்கு இவங்களுக்கு நடந்துட்டு இருந்தது. இப்போ இந்த திவாகர் மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கும் யூடியூபர்ஸ்க்கும் இவங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இவங்க வந்து நார்மல் பீப்புள்ஸ் கிடையாது கைஸ். அவங்க வந்து அவங்கள மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆட்கள். அவங்கள வந்து இந்த மாதிரி கெஸ்ட்டாக கூப்பிடணும். ஸோ எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப தப்பாக தெரிஞ்சுது. ஸ்கூலுக்கு வந்து இந்த கெஸ்ட்டாக கூப்பிடுறது திவாகர் மாதிரி ஆட்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட கண்ட கண்டென்ட்டை போட்டு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே தெரியும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு யூடியூபர் வந்து நியூஸ் சேனல் எல்லாத்துலேயும் வந்திருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி வீடியோக்கள் பண்ணி அது மூலியமாக பிரபலமாகி அது மூலியமாக ஸ்கூலுக்கு வந்து கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அதில் அவங்க வந்து பேசுனது அதெல்லாம் பார்க்கும்போது படிப்பு ஒரு மேட்டரும் கிடையாது. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டு பெரிய ஆளே காசு பார்க்கலாம். ஆக்சுவலாக காசு பார்க்கலாம், இல்லைன்னு சொல்ல. காசு பார்த்துட்டா அவள் தான் நான் எல்லாமே வந்து எல்லாமே தெரியும்னு உங்களுக்கு அர்த்தமா? அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு மேட்டரும் இல்லை, ஃபோன் எடு, வீடியோ போடு, பெரிய ஆளாகும். அதாவது இவங்களை கூப்பிட்டா பின்ன என்ன கற்றுக் கொடுப்பாங்க? இவங்களாம் என்ன கற்றுக் கொடுப்பாங்க? ஹிப்ஹாப் ஆதி கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, நான் வந்து படித்த டிகிரி எனக்கு பேக்கப்பாக இருந்தது, அது அந்த டிகிரியில் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எதுவுமே இல்லாமல் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி இடத்துக்கு இந்த மாதிரி ஆட்களை கூப்பிடுறத மோஸ்ட்லி கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இது கூடவே இன்னொரு வீடியோவும் ஒன்று இருக்கு. அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோகிராஃப் போடுறாரு. திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோகிராஃப் போட்டு தள்ளுறாரு. சார் ஆட்டோகிராஃப் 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 அப்படின்ற மாதிரி அந்த பசங்க போயிட்டு பேப்பர் எடுத்து நீட்டுறாங்க, ஆட்டோகிராஃப் போடுங்கன்னு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த சிவாஜி படத்துல ரஜினி போடுவார்ல அந்த மாதிரி போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காரு. எனக்கு இந்த சினாரியோ என்னன்னு யோசிக்கிறது. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் இதை வந்து என்கரேஜ் பண்றாங்கல்ல, எனக்கு அதை பார்க்கும்போது நிறைய பேர் கிரியேட் பண்றீங்கடா. ஆல்ரெடி இந்த பிக் பாஸ் முடிஞ்சப்பயே சொல்லியிருந்தேன், கண்டிப்பா திவாகர் மாதிரியே 10 பேர் கிரியேட் ஆவாங்க அப்படின்ற மாதிரி. நானே இப்போ ஒரு 2 பேரை பார்த்துட்டேன் அந்த மாதிரி. ஓகே, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் மெலன் ஸ்டார்னா ஒருத்தர் என்னன்னா லெமன் ஸ்டார்ன்றான். ஸோ இந்த மாதிரி ஆளாளுக்கு ஒரு பேரை வச்சுக்கிறானுங்க. திவாகரை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நம்மளும் பிக் பாஸ்க்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நிறைய பேர் வந்து இதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது ஓகே, ஆல்ரெடி பிக் பாஸை பார்த்துட்டு சில பைத்தியங்க பண்ணுதுன்னா இப்போ இதுல ஸ்கூல் வரைக்கும் போய் நீங்க விதைக்கிறீங்கன்னா ஸ்கூல்ல நிறைய பேர் இதே மாதிரி மாத்துறதுக்கு நீங்களே என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு பண்ணாதீங்கடா எப்பா. இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஐயா, கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணுங்க. இதெல்லாம் இப்படியே நீங்க வளர்த்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். அதாவது ஸ்கூலுக்கு பிரபலப்படுத்தணும், ஸ்கூலை பிரபலப்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டீங்கன்னா நாடு நாசமா போயிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோஸை பார்க்கும்போது உங்களுக்கு இரிட்டேட் ஆச்சா இல்லையா அப்படின்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.